கடகராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பெரிய முயற்சிகள்லாம் முழுமையாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த முயற்சினால் கிடைக்கக்கூடிய வெற்றிகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதம் ஃபேஸ் பண்ணி அதை அட்டைன் பண்ணுவீங்க. கிரக அமைப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக தான் சார். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலையில் நெருக்கடி இருக்கும்போது சில டெபுடேஷன் கிடைக்கலாம். அதனால் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகள் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்குது. அதிகமான செலவுகளை மீட் பண்ண வேண்டிய, மீட் அவுட் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருக்கலாம். ஆனால் அதற்கான வருமானங்கள் வந்துடும். அதை வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கல்வி நிலை மாணவர்களுக்கு சௌக்கியம் இருக்கும். இருக்கிற வேலையிலேருந்து என்ன கொண்டோம், ஹைக்கிங் போகணும், ஒரு ஜம்பிங்லாம் இந்த காலகட்டத்தில் சிபாரிசு இல்லை. இருக்கிற வேலையை செஞ்சிட்ருங்க. இந்த வேலையில் தாண்டி நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்கு கிடையாது. ப்ரொமோட்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடகராசிக்கு மிகச்சிறந்த எதிர்பார்க்கக்கூடியதோடு அதிக முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அருகாமையில் உள்ள எந்த ஆலயங்களாக சிவாலயமாக இருந்தாலும் சரி, வைணவ பௌர்ணமி அன்னைக்கு தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அனைவரும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி.